ஹலோ வீவர், chinna marumagal new promo. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அத்தை இப்படியெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிற தமிழ், நீ என்னை காட்டி கொடுக்காத இருந்த, உண்மையிலேயே உன்னை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாக இருக்கு தமிழுன்றாங்க. ஏன்னா எங்கே காட்டி கொடுத்தா நானும் சேர்ந்து மாட்டிக்கணுன்ட்டு எனக்காக நீ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, அதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. இருக்கட்டும் அத்தை, நான் இன்னைக்கு இங்கவே இருக்கிறேன், சரி ஓகேன்றாங்க. அப்புறம் ஈஸ்வரி வராங்க. என்ன ஈஸ்வரி நீ வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவா, எனக்கு வீட்டில் நிம்மதியாக தூக்கமே வரல, அண்ணனை பற்றியே யோசனையா இருந்துச்சு, அதனால தான் நான் இங்கவே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீ வீட்டுக்கு போனாங்க பார்த்துக்கிறோம், இல்லை நான் இங்கவே இருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த தமிழ் செல்வி எதுக்காக இங்க இருக்கா? இங்க பாரு ஈஸ்வரி, அவ தமிழ் செல்வி ஒரு ஓரமா இருந்துட்டு போறா, நம்ம இன்னும் பேசுறதுக்கு இல்லை சரியான்றாங்க. தயவு செஞ்சு நீ ஏதோ பிரச்சனை பண்ண வேண்டாம், சரி ஓகேன்றாங்க. ஐயோ இந்த நேரத்துல வேற அவன் இங்க வந்து கண்டிப்பா வந்து நான் பிரச்சனை பண்ணி ஆகுவேன், நான் வந்து சாகடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி வேற சொன்னான். ஏன் தான் இந்த போஸ் வேற புரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க ஈஸ்வரி. எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறதுன்னு தெரியலன்ட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படிதான் வந்து ஈஸ்வரி சமாளிக்க போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.